எப்பயுமே நம்ம வந்து இந்த சுண்டைக்காயை வச்சுட்டு பச்சடி செய்வோம், அப்படி இல்லைன்னா குழம்பு தான் வைப்போம். ஆனால் இதில் வந்து நீங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு துவையல் பண்ணி பாருங்களேன், ரொம்ப அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இது கஞ்சியெல்லாம் வச்சோம்னா அந்த கஞ்சிக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சாதம் போட்டுட்டு அதுலேயே நம்ம நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஏதாவது ஊற்றி நம்ம சாப்பிட்டாலும் ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். வாங்க இது வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு அறநூறுவாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த எல்லாத்தையும் நம்ம வறுத்து செய்யும் போது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ஒரு கை அளவுக்கு சுண்டைக்காய் எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து உப்பு போடாத சுண்டைக்காய். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா இந்த உப்போட சுவை வந்து இதில் இறங்கிக்கும். இதெல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இதிலேயே போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பச்சை பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும், அதுக்காக. பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணலாம், நல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி இதில் சேர்த்துக்குவோம். இதுலேயே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு எல்லாமே இதில் போட்டுக்குங்க. நல்லா வ பொரிய விட்டுறலாம். புளி இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா அந்த நல்லா பிச்சு போட்டுக்குவோம். போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் போட்டுக்கலாம். பாருங்கள், இதில் அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த அஞ்சு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். பாருங்கள், நாலு பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதிலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இதுலேயே என்ன பண்ணுவோம், நல்லா ரெண்டு பீஸ் அளவுக்கு வெல்லம் போட்டுக்கலாம்.
போட்டதுக்கப்புறம் இதுலேயே நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தேவை அதாவது சுண்டைக்காய் பொரிக்கும் போது மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டேன். இப்போ இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து போட்டுடலாம் மிக்சி ஜாரில். பாருங்கள், இந்த சுண்டைக்காய் பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதை பல்ஸில் போட்டு எடுத்துடலாம். பல்ஸில் போட்டால் கொஞ்சம் குறை குறைன்னு எல்லாம் அரைச்சிரும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இதில் பருப்பு வகையெல்லாம் போட்டதுனால நமக்கு கொஞ்சம் தண்ணி இழுக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லாவே அரைச்சிக்கலாம். இந்த சுண்டைக்காய் வத்தலாக இருந்ததுன்னா நமக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும், வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இனிமே வந்து நம்மளோட Erode Ammachi Samayal வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த சுண்டைக்காய் வந்து கிடைக்கும். அதாவது உப்பு போட்டதும் கிடைக்கும், உப்பு போடாததும் கிடைக்கும். அது மாதிரி கத்திரிக்காய் வத்தலும் கிடைக்கும், வெண்டைக்காய் வத்தல் கிடைக்கும், மாங்காய் வத்தல் கிடைக்கும், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் வத்தல் கிடைக்கும். இது எல்லாமே நம்மளோட வெப்சைட் வாட்ஸ்அப்பில் கிடைக்கும். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதில் மிதுக்கு வத்தல் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட வந்து ரொம்ப இதாக கேட்டாங்க. அதுக்காகவே நான் இந்த மிதுக்கு வத்தல் எனக்கு இப்போ நம்ம வெப்சைட் வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இது எல்லாமே நம்ம வந்து கஞ்சிக்கும் வந்து இதை வறுத்து வச்சுக்கிட்டு தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு நான் வறுத்து காமிக்கிறேன். இது வந்து இதே மாதிரி சுண்டைக்காய் வத்தலை வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு துவையல் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.